நான் முதல்ல உன் நெட்வொர்க்கில் இருந்து கழண்டு வெளியே போறதுக்கு நாடுகிறேன். சுதந்திர தின ரேஞ்சுக்கல்லவா கொண்டு போய் விட்டார்கள். எனவே இது காதல் போன்ற சில்லறை சமாச்சாரங்களுக்கு உட்படுத்தப்படுகின்ற அளவுக்கு மட்டமானவன் அல்ல முஸ்லிம் இளைஞன். உனக்கு அது வேலை அல்ல. பெற்றோர்களும் பெரியோர்களும் சான்றோர்களும் பார்த்து முடிக்கிற பெண்ணை தீர விசாரித்த பின் திருமணம் செய்து கொள்ளுவதற்குள்ள காலம் இருக்க, காதல் என்ற பெயரிலேயே ஒரு காலம் வேஸ்டாகி போகிறது. ஒன்னு தெரிஞ்சுக்க, மாறி மாறி இந்த மீடியாக்கெல்லாம் அதை புனிதப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அதெல்லாம் பிற்போக்குவாதிகள் அப்படி பேசுவார்கள், மத பழமைவாதிகள் அப்படி பேசுவார்கள், இவங்கெல்லாம் ஃபண்டமெண்டலிஸ்ட்டு, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல, உலகத்தினுடைய ஓட்டம் என்ன, ட்ரெண்டு என்னன்னு தெரியலம்மா. எங்களுக்கு எல்லா ட்ரெண்டும் தெரியும். நீ உண்மையாலுமே காதல் புனிதமானதுன்னு அந்த நட்ட நடுவில் காதல் வரணுமல்ல, அது ஏன் பீச்சில் இருட்டோரத்தில் வருது? இல்லை தேவையா இல்லையா? காதல் ஜோடிகள் காதல் ஜோடிகள் கூட்டமாக இருக்கிற தேட்டருக்கு போகிறது இல்லையே. அறவே படாவதியாகி போய் எந்த படம் ஓடுதோ அங்கே போய் பின்னாடி ஏரியா பூரா காலியாக இருக்கிற இடத்துல ஏன் வருது? காமம் அது. அது வந்து ஒரு பெண்ணுக்கு பின்னாலே துரத்துகின்ற அல்லது ஒரு ஆணை பெண் துரத்துகின்ற இந்த கேவலத்திற்கெல்லாம் முஸ்லிம் இளைஞன் உள்ளே வர வேண்டியதில்லை. இவனுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய தடுமாற்றங்களில் ஒன்று இந்த காதல். எந்த காலத்திலையும் அதெல்லாம் கரெக்டா இருந்ததே கிடையாது. சும்மா மீடியாக்கள் திரும்ப திரும்ப தூக்கி பிடிக்கும். அப்படி செய்கிறார்கள், இப்படி செய்கிறார்கள், இதை எதிர்க்கிறார்கள், ஊர் எதிர்க்கிறது, மதம் எதிர்க்கிறது, இதையெல்லாம் மட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் எல்லாம் பேசுவான். ஒன்றும் இல்லை. இதெல்லாம் இருட்டிலே மாத்திரம் தொடுவதை தடவுவதை பச்சையாக சொல்லுவதென்றால் சதை மோகத்திலே நடைபெறுகிற கூத்தே தவிர வேறொன்றும் இல்லை. பிப்ரவரி பதினாலு என்கிற காரணத்தால் நான் இந்த செய்திகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். வரலாறு முழுக்க காதலிச்சவனுக்கெல்லாம் வேற பேர். உங்களுக்கு தெரியும் லைலா மஜ்னூனை பத்தி. மஜ்னூன்னா பைத்தியக்காரன் அர்த்தம் இல்லையா? அவன் பேர் நல்ல பேர் கைசுன்னு இருந்துச்சு. அவன் என்னைக்கு இந்த பொம்பளைகிட்ட பின்னாடி சுத்தினானா அன்னையில இருந்தா வேற மாதிரி ஆயிருச்சு. மிகச்சிறந்தவன் அவன். ஹிஜ்ரி நானூறுகளில் நாலாவது நூற்றாண்டில் ஹிஜ்ரி நானூறுகளில் வாழ்ந்த மிகப்பெரிய பல மார்க்கத்தினுடைய மூத்த பெரியவர்களை சந்தித்தவர் அவர் கைசு. சமயங்களில் மூத்த உலமாக்களுடைய சபையில் அமர்ந்த ஆலோசனைகள் எல்லாம் கூட தந்திருக்கிறான். என்னைக்கு வேஸ்டா போனான் தெரியுமா? இந்த மாதிரி சுத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கடைசி வரையும் வேஸ்டா போய் அவன் மரணம் கூட மர்மமாக முடிந்தது என்று தானே வரலாறில் இருக்கிறது. அவன் இன்னைக்கு வரைக்கும் சரித்திரத்தில் அவன் நிலைத்து விட்டது எந்த பெயரில் தெரியுமா? சொந்த பெயர் கைஸ் என்ற பெயரில் அல்ல, அவனுடைய ஊர் உலகம் பெண்ணுக்கு பின்னாலே சுற்றுவதால் அவனுக்கு வழங்கிய மஜ்னூன் என்கிற அந்த பட்டத்தோடு. உண்மையாலுமே அது மஜ்னூன் தான். இது ஒரு விதமான பைத்தியம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட அப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், அஷ்ஷபாபத்து ஷுஅபத்தும் மினல் ஜுனூன், வாலிபம் என்பது பைத்தியத்தினுடைய ஒரு பகுதி என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு சும்மா ஊர் சுத்துறதுக்காக வேண்டியே ஒரு ஒரு ஆண் பெண் பழகிறதெல்லாம் இருக்குது. நம்ம பையனும் அப்படியே திரும்ப தினம் தினந்தோறும் காலேஜிலிருந்து கூட்டிகிட்டு வர்றது, வீட்டில் கொண்டு போய் விடுறது, பத்திரமா ஒரு வாட்ச்மேன் வேலையை டிரைவர் வேலையை பார்த்து கடைசியில் அது வந்து துபாய் மாப்பிள்ளை எங்கள் அப்பா பார்த்துருக்காரு அப்படின்னு சொன்னோடனே இவன் உட்காந்து நிக்காவில் பாரக்கல்லா பாரக்கல்லா உலக்குமா பாரக்க அலைக்குமா வஜமா பைனக்குமா ஃபி கைர்னு சொல்லிட்டு வந்துடுவான். இது என்ன, இது என்ன விதமான பழக்கம், இது எப்படி பின்னால சுத்துறானே தெரியல. சில பேர் அப்படி சுத்துறதுக்காக வேண்டிய இந்த லிஸ்ட்ல இருக்காங்க தெரியுமா, வெறும் சுத்துறதுக்காக தான். இப்போல்லாம் அந்த பசங்களோட பைக்கே ஒரு மாதிரி இருக்கு, பின்னாடி சீட்டு மெம்பர் படி அளவுக்கு தூக்கிட்டானுவோ. நீங்க பாத்தீங்களா? ச சமதளத்துல எல்லாம் சீட்டு இல்லை, சமதளமா இருந்தா குடும்பத்தினர்கள் தான் போக முடியும். பின்னாடி ஒரு மூணு நாலு படி மெம்பர் அளவுக்கு ஏத்திட்டான். அது பின்னாடி அந்த மாதிரி தான் அவங்க உட்காரணும்னு நினைக்கிறாங்க. இளைஞர்கள் ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நீ அந்த பின்னாடி ஏத்துறப்பவே நீ பள்ளத்துல விழுந்துட்டேன்னு அர்த்தம், முடிஞ்சு. அதல பாதாளத்துல நீ விழுந்துட்டேன்னு அர்த்தம், மேலே ஏறி உக்காந்தாச்சுன்னு அர்த்தம். நிறைய கெட்டு போய் அவளுக்கு பின்னாலே சுற்றுவதை தொழிலாக கொண்டிருக்கிற தடுமாற்றங்கள், இப்படி நிறைய தடுமாற்றம். நான் தடுமாற்றங்கள் நிறைய இருப்பதால் அவைகளுக்குள்ளே போகிற போது நிகழ்ச்சியினுடைய நேரம் ஒத்துழைக்க முடியாமல் போகும். தடமாற்றத்திற்கும் வருகிறேன். தடுமாற்றங்களிலே மிக முக்கியமான ஒன்று சொல்ல வேண்டும். இன்னைக்கு எல்லா இளைஞர்களிடத்திலேயும் பரவி போயிருக்கிற ஒரு ஆபத்து ஒன்று என்னன்னா, இந்த விவாதம் சண்டை அப்படிங்கிறத தான் விரும்புகிறான். ஒரு நல்ல பயான் ஒரு ஒரு மணி நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்போம் அப்படின்னு ஒன் ஹவர் பேசுகிற நீ வாப்பான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். அதையே கொஞ்சம் வேற மாதிரி மாற்றி சூனியம் உண்டா இல்லையா வா பார்க்கலாம், வர்ற பதினெட்டாம் தேதிக்குள் உண்டா இல்லையா என்று பார்த்து விடுவோம், இருப்பதாக இருந்தால் சூனியம் இருக்கட்டும், இல்லாவிட்டால் சாவட்டும் என்னத்தையாவது எழுதி கூப்பிட்டா எல்லா பையலும் வந்து முன்னாடி உட்காந்துடுறான். என்னன்னா இந்த மோதுறதுன்ற முடிவு பண்ணிட்டானுவோ. வர்ற தலைமுறை விவாதத்தை விரும்புகிறது, சண்டை போடுவதை விரும்புகிறது. அவரவர் கருத்துக்களை அவரவர் அமைதி வழியாக உன் கருத்தை நீ சொல்லலாம். அடுத்தவர்களை பார்த்து விரலை நீட்டி நீ ஷிர்கில இருக்கிறாய் என்று சொல்வது திமிர் தானே. நீ நாங்கள் தூய்மையானவர்கள் என்று சொல்லிக்கொள், நான் ஒன்னும் சொல்லல, போ, உன்னுடைய தூய்மை உன்னோடு இருக்கட்டும். நான் தூய்மையானவன், நீ எல்லாம் அழுக்கானவன் என்று அடுத்தவனை கை நீட்டினால், நீ எல்லாம் ஷிர்கில இருக்கிறாய் என்று அடுத்தவனை கை நீட்டினால், தூய்மைவாதம் பேசிய உலகத்தின் எந்த கூட்டமும் ஜெயிச்சதா சரித்திரமே இல்லை. நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபிரௌனுடைய காலத்திலே இருந்து நான் சொல்லுகிறேன், நிகழ்காலத்தினுடைய வரைக்கும் தூய்மைவாதம் பேசியவர்கள் ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு அப்படி ஒரு ஒரு இதைத்தான் விரும்பலாம். ஜாதகம் ஜோசியம் உண்டா இல்லையா, ஜோசியக்காரனே என்னோடு மோத தயாரா, மூணு நாள் மூணு பக்கம் புதைச்சு வைக்கலாம், நீயும் புதைச்சு வை நானும் புதைச்சு வைக்கிறேன், கடைசியில் புதைச்சு வைக்கிற இடத்துல இது இல்லைன்னா நீ வந்து இதை விட்டு விட்டு வெளியே போயிடுவாயா, நான் உனக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாயில ஒரு பிரச்சனையை முடிக்க பார்க்குறான். ஒரு ஒரு லட்சம் ரூபாயில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடந்து, நான் வாலிபர்கள்ட்ட சொல்ல வர்றது, அப்பப்போ பளபளப்பாக ஏதாவது பிரச்சனை வரும், நீ ரொம்ப பெரிய இம்ப்ரெஸ் ஆயிராதுன்னு அர்த்தம். என்னன்னா திடீர்னு தட்டா புடான்னு சூனியத்தின்னு மூணு மாதம் தமிழ்நாடு பூரா சூனியமாக போச்சு. அப்புறம் திடீர்னு விட்டு ஒரு ரெண்டு மூணு மாதம் தமிழ்நாடு பூரா ஜாதகமாக போச்சு. அப்புறம் பிடிச்சி ஒரு மூணு நாலு மாதம் பச்சை குப்பாவை கிளப்பி விட்டு நாடு பூரா பச்சை குப்பாவை போச்சு. அதுக்கப்புறம் மூணு நாலு மாதம் கிளப்பி விட்டு சிறுக்கு வலிப்பாக போச்சு. இங்கே பாருங்க, தான் வந்து அரசியலில் பாலிட்டிக்கில் ஒரு செய்தி இருக்குது. என்னன்னா, தான் நிற்கணும்னா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அந்த லிஸ்ட்டில் உள்ளது. நீங்கள் வேற பெரிய எதுவும் சீர்திருத்தம் அது இதுன்னு எல்லாம் நினச்சிக்க வேண்டாம். ஒன்று தெரியுமா, இறைவன் எலிக்கு, எலி எலி இருக்கு இல்லையா, எலிக்கு மாத்திரம் ஒரு விசேஷம் வச்சிருக்கான். என்ன தெரியுமா, அதுக்கு பல்லு வளரும். நம்மளுக்கெல்லாம் பல்லு வளராது, வளர்ந்தா நம்ம நம்மளை மாதிரி இருக்க முடியாது. அப்புறம் அதுக்கு பல்லு வளரும். என்ன செய்யும் தெரியுமா, அதுக்காகத்தான் அது கடிக்குது. நீங்க நினைச்சுக்கிறது அது வந்து பெட்ஷீட்டை கடிக்குது, முசலாவை கடிக்குது, தார்பாயை கடிக்குது, துணியை கடிக்குது, எங்க போனாலும் எலி கொறிக்குதுன்னு சொல்றோம்ல. எலி கொறிக்கிறது துணியை சேதப்படுத்துறதுக்காக அல்ல, தான் சரியா வாழணும்னா அது கடிச்சாகணும். அடுத்தவர்களை கடித்தால் தான் தான் வாழ முடியும் என்றிருக்கிற எலிகளை போல உள்ள சமுதாய எலிகள் சில பேர் இருக்கான். வேற வழியே இல்லை, அவர்களுக்கு யாரையாவது குதற வேண்டும், யாரையாவது கொறிக்க வேண்டும். அது தலகாணியாக இருக்கலாம், தார்பாயாகவும் இருக்கலாம், அது முசல்லாவாகவும் இருக்கலாம், ஏதாவது சட்டைகளாகவும் இருக்கலாம். எனவே கொறிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவ்வப்போது சூனியம் வரும், ஜாதகம் வரும், இன்னமும் நிறைய வரும், சிறுக்கொலிப்புகள் வரும், பச்சை குப்பாக்கள் வரும், அடுத்தடுத்து மினாராக்கள் வரும், தர்காக்கள் வரும், பள்ளிவாசல்கள் வரும், உலமாக்கள் வருவார்கள், ஜியாரத்துகள் வரும், எல்லாம் வரும். இது வந்து தன்னை எப்போதும் மீடியாக்களினுடைய பிளாஷ் வெளிச்சத்திலே நிலைநிறுத்தி வைத்துக் கொள்ளுவதற்கான யுக்தியே தவிர சீர்திருத்தமும் இல்லை, மண்ணாங்கட்டியும் இல்லை. நீங்கள் அதை மாத்திரம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கிற வாலிபர்கள் விவாத விரும்பிகளாகவும் அடுத்தவர்களை தரைமட்டமாக்குகின்ற அந்த தோரணையில இருப்பதால் அப்படிப்பட்ட இளைஞர்களை மாத்திரம் பொறுக்கி எடுத்து பிறரை தாக்குவதற்கான சபைகளாய் தங்களுடைய மேடைகளை மாற்றிக் கொள்ளுகின்றவர்களின் முழக்கம் தானே தவிர இவற்றிலே மிகப்பெரிய அளவில் நாம் ஆர்ப்பாட்டம், நாம் ஒன்றும் கொதித்து போய்விட வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களுக்கு மூன்று நாலு மாதங்களுக்கு ஒரு ஸ்டண்ட் தேவைப்படும். சென்னையில் நிறைய மார்க்க அறிஞர்கள் சொன்னார்கள், அட விடுங்க ஹஸ்ரத், இதை போய் நம்ம போய் பேசிக்கிட்டு அப்படின்னாங்க. ஏன்னு அவர்கள் சொல்லுகிறார்கள், இது தேர்தலுக்கானது, இதை ஏன் நாம போய் பெருசா பேசணும்? அவர்களுக்கே நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாறு மேவுக்கு பின்னாடி சிறுக்கு மாநாடு போட்டா ஒழியாது.
ரெண்டாயிரத்தி மேல தேர்தல் வருதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மேவுக்கு பின்னாடி மாநாடு போட்டா ஒழியாது, முன்னாடியே போட்டாகணும். எனவே பெரிய பெரிய தலைமைகளுக்கு காட்டுவதற்காக சேர்க்கப்படுகிற கூட்டம் என்பதை தவிர சொல்லுவதற்கு வேறொன்றும் இல்லை. சொல்ல போனால் பச்சை குப்பா போல சூனியம் போல ஒரு மூணு மாசத்திற்கு உங்களுக்கு சில தலைப்பு செய்தியும் பத்திரிகைகளிலே நீங்கள் முன்னணியில வருவதற்கு சில இடமும் தேவைப்பட்டது, அவ்வளவுதான். இதை தவிர வேறொன்றும் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஷிர்கு ஒழிச்சாங்க. எந்த எந்த ஆர்ப்பாட்டம் இல்லை, சும்மா சத்தமே இல்லாம ரொம்ப கிளீனா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷிர்கு ஒழிச்ச மாதிரி ஒழிக்கலாமே. அவர் வருவார், ஒருத்தர் நிறைய திட்டுவார் ரசூலுல்லாவை. ஃபர்ரக்த அலிஹத்தனா சதம்த கபாயிலனா நிறைய பேசுவார். எங்களுடைய தெய்வங்களை எல்லாம் திட்டுற, நீ தான் எங்கள் குடும்பங்களை எல்லாம் பிரிச்ச, எங்கள் சொந்தங்களை எல்லாம் இது பண்ண, எல்லாம் பேசி முடிச்சிருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெதுவாக அவங்களுக்கே உரிய பாணியில் கேட்பாங்க, அல் ஃபரக்த முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டாங்க. முடிஞ்சிருச்சான்னு கேட்டாங்க. முடிஞ்சிருச்சான்னு கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர் வந்து அவர் பேசாம நின்று இருந்தார். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன இது புரியல,
நான் சொல்றேன், ஒரு நிமிஷம். தற்பொழுது நமது சுன்னத் ஜமாத் வாலிபர்கள் தங்களுக்கு மத்தியிலே நிதி வசூல் செய்ய வருவார்கள். தாராளமான முறையில் இந்த விழாவிற்காக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசியில பண்ணிக்கலாம், பயான் முடிகிறப்ப தம்பி பயான் முடிகிற நேரத்தில் போய்க்கலாம், ஒரு பத்து நிமிஷத்துல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே நின்று கொண்டிருந்த அவரை பார்த்து கேட்டார்கள், முடிஞ்சான்னாங்க. முடிஞ்சுன்னாங்க. சரி அதெல்லாம் போட்டும், எத்தனை தெய்வத்தை வணங்குற? அன்னைக்கு தான் நிறையா இருந்துச்சு இல்லையா? அவர் ரொம்ப அசால்ட்டாக சொன்னார், சித்தத்தன் ஃபில் அர்லி வவாஹிதன் ஃபிஸ் சமா, பூமியில் ஆறு வானத்தில் ஒன்று, மொத்தம் ஏழு அப்படின்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட அந்த பாணியிலே கேட்டாங்க, ஆமாம் இந்த இந்த ஏழுல எது பெருசு? ஆ வானத்தில் உள்ளவன் தான், அந்த அல்லாஹ் தான். சரி அப்போ இந்த ஆறு இதெல்லாம் அவனுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்குது. சரி அல்லாஹ் ஒரு முடிவு எடுக்கிறப்போ இந்த ஆறும் ஏதாவது தடுத்துருன்னு நினைக்கிறியா? இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, அவன் தான். சரி உனக்கு ஏதாவது பெரிய ஆபத்து வர்றப்ப நீ இந்த ஆறை கூப்பிடுவியா, மேலே உள்ளவனை கூப்பிடுவியா? இல்லை மேட்ரு பெருசாக இருந்தால் அவங்கள தான் கூப்பிடுவேன். யார்? அல்லாவை தான் கூப்பிடுவேன். சரி சரி உன்னுடைய ஆபத்துகளில் அவனைத்தான் அழைக்கிறாய், அவன் எடுக்கிற முடிவை இந்த ஆறு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்ற, அப்ப நேரா அவனை மட்டும் வணங்கிட்டு போயிடலாமே, எதுக்குப்பா இந்த ஆறு அப்படின்னாங்க. சபை முடிந்து போகிற போது அவர் களிமா சொல்லிட்டு போயிட்டார். ஜஸ்ட் சிம்பிள், நாலு வார்த்தை பேசி பரம்பரை ஷிர்கு காணாமல் போய்விடும். இங்க நாலாயிரம் நாடகமெல்லாம் நடத்தி நாட்டையே கூறு பண்ணி அடாடாடாடாடா. ஷிர்கு ஒழிப்பு என்பது பிரம்மாண்டங்களுக்கான பெயர் அல்ல. ஷிர்கு ஒழிப்பு என்பது பளபளப்பு பேனர்களுக்கான பெயர் அல்ல.
நான் தெளிவோடு சொல்லுகிறேன், நீங்கள் தயவு செய்து வாலிபர்கள், ஏன் அங்கே இருக்கக்கூடிய வாலிபர்களையும் சொல்லுகிறேன், தடம் மாறாதீர்கள். ஆயிரம் வருஷ பாரம்பரியம் இந்த தடம். நீங்கள் இதிலே மாற முற்படுவது புது பொண்டாட்டி கட்டினவன் பஸ்ஸில் உட்காந்துட்டு பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு மட்டும்தான் பொண்டாட்டி இருக்குதுங்கிற மாதிரி அவன் என்னென்னமோ பண்ணிட்டு வருவான். முதல் நாள் கல்யாணம் ஆகவன். எல்லாருமே கல்யாணம் ஆனவங்க தான், பஸ்ஸில் இருக்கிறவங்க பூரா. புதுமண தம்பதிகளைப் போல நீங்கள் துடிப்போடு இறங்குகிறீர்கள். ஆயிரம் வருஷ பாரம்பரியம் அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத்திற்கு உண்டு. ஆயிரம் வருஷ பாரம்பரியம் இங்கே இருக்கின்ற மதுகபுகள் சார்ந்த செயல்பாடுகளுக்கு உண்டு. தொப்பிக்கும் தாடிக்கும் இந்த மண்ணில் ஆயிரம் வருஷ சரித்திரம் உண்டு. நீ சும்மா இருபத்தஞ்சு வருஷம் தொப்பியை கூட்டு கழட்டி போட்ட உடனே தொப்பி நிக்காது, தொப்பி நிக்காது. சர்வதேச அதிபர்கள் இருந்து அத்தனை பேரும் தொப்பியைத்தான் முஸ்லிம் அடையாளமாக வைத்திருக்கிறான். இன்னொரு கேவலம் தெரியுமா? தொப்பி தேவையில்லை என்று பேசிய மாநாட்டிலேயும் பாதிக்கு மேல் தொப்பிகள். அது நீயே வாங்கி கொடுத்திருப்பியோன்னு ஒரு சந்தேகம் கூட இருக்கு. ஏன்னா அரசியல் தலைமைகள் பெருங்கூட்டம் தொப்பி இல்லாமல் இருந்தால் அதை முஸ்லிம்களா அவன் ஏற்கிறதுக்கு தயாரா இல்லை. அதற்காகவே விநியோகிக்கப்படுகிறது போல் தெரிகிறது. வாட்ஸ்அப்ல வந்த செய்தி அநேகமாய் உண்மையும் இருக்கலாம். எத்தனையோ ஆயிரம் தொப்பிகள் ஆர்டர் கொடுத்தார்கள்னு ஒரு செய்தி கூட வந்திருந்தது. பாவம் அவர்களின் நிலைமை. தொப்பிக்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னவர்கள் கொல்லை பொறுத்து வழியாக தொப்பி ஆர்டர் கொடுக்கிற நிலைக்கல்லவா வந்து விட்டார்கள். தொப்பி என்பது இங்கிருக்கிற தொப்பி வியாபாரிகள் சேர்ந்து உருவாக்கியதல்ல. இந்தியாவிற்குள் இஸ்லாம் வருகிற போது தொப்பியோடு வந்தது. இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்த போது தலைப்பாகையோடு வந்தது. இந்தியாவிற்குள் இஸ்லாம் வந்த போது மதுகபோடு வந்தது. மதுகபு இல்லாமல் இஸ்லாம் வரல. ஒரு தொள்ளாயிரம் வருஷத்திற்கு முன்னாலே காயல்பட்டினத்திற்கு மறைக்களத்தின் வழியாக இஸ்லாம் வந்த போது, கேரளாவினுடைய தெற்கு புறத்திற்கு ஒரு ஆயிரம் வருடத்திற்கு முன்னால் இஸ்லாம் வந்த போது ஷாஃபி மதுகபுகளோடு வந்தது, ஹனஃபி மதுகபுகளோடு வந்தது, தொப்பிகளோடு வந்தது, தாடிகளோடு வந்தது. நீ என்னமோ தமிழ்நாட்டில் இருக்கிற உலமாக்கள் கூடி தொப்பியை கண்டுபிடிச்ச மாதிரி எல்லாம் சிறுக்கு ஒழிப்புல பேசுற. தமிழ்நாட்டினுடைய உலமாக்கள் ஒன்னு சேர்ந்து மதுகபுகள் உருவாக்கின மாதிரி பேசுற. ஒரு ரெண்டு வாரத்திற்கு முன்னாலே மக்காவின் இமாம் சுதேசி மதுகபை இஸ்லாத்தை விட்டு பிரிக்க முடியாதுன்னு பேசுறாரு. அங்க போய் ஒரு ஒழிப்பு மாநாடு போடலாமே. அப்துல் ரஹ்மான் சுதேசி பேசுறார், மதுகபுகளை இஸ்லாத்தை விட்டு தள்ளி வைக்க முடியாது.
நான் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், நீண்ட கால பாரம்பரியமாய் நாங்கள் ஒரு தடத்தில் வருகிறோம். இந்த தடம் சாதாரணமான தடம் அல்ல. இது வலிமார்கள் நடந்த பாதை, சஹாபாக்கள் நடந்த பாதை, நல்லோர்கள் நடந்த பாதை. ஒரு பத்து பேரை நீ முட்டாளுன்னு சொன்னா வேணும்னா பரிசீலனை பண்ணலாம். ஆனா நீ என்ன சொல்ற தெரியுமா? இந்த மண்ணில் ஆயிரம் வருஷமாக வாழ்ந்தவர்களை எல்லாம் முட்டாள்கள்னு சொல்ற. கடுகளவு கூட நாங்க ஏத்துக்க மாட்டோம். வடிகட்டிய முட்டாள்களாக உங்களைத்தானே சொல்ல முடியும். ஆயிரம் வருஷ தடம், இந்த தடத்தில இருந்து மட்டும் வாலிப சமுதாயமே மாறிடாத. அப்பப்போ சில ஜிகுனாக்கள் உனக்கு காட்டப்படும், சில சில பளபளப்பாக சில செய்திகள் முன்வைக்கப்படும். எதுக்கு நாலு? ஹனஃபியா, ஷாஃபியா, மாலிகியா, அம்பா, எதுக்கு நாலு? எதுக்கு எல்லாம் ஒன்று? இஸ்லாம் ஒன்று, இறைவன் ஒன்று, கிதாப் ஒன்று, ரசூல் ஒன்று, அடா ஒன்று, இதை ஒன்று, நாலு நாலு இருந்தா என்ன? உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த இருபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டில் எத்தனை அவமானம் எங்களுக்கு வந்திருக்குது தெரியுமா? முஸ்லிம்களுக்கு குறிப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல, நீதிமன்றத்துல எல்லாம். ஆனா நாங்க தொள்ளாயிரம் வருஷமா அனஃபியும் ஷாஃபியும் சண்டை போட்டுக்கிட்டதே இல்லை தெரியுமா? நான் தொழுகிறேன், நான் விரலை நீட்டி விட்டு உடனே மடக்குகிறேன், நான் ஹனஃபி. எனக்கு பக்கத்தில் ஒரு சகோதரன் தொழுகிறான், அவன் ஷாஃபி. நீட்டிய விரலை கடைசி வரை நீட்டிக்கொண்டே இருக்கிறான். நாங்கள் எந்த காவல்துறையிலும் இதுவரையிலும் புகார் செய்ததில்லை, எங்களுக்கு இடையிலே சண்டை வந்ததில்லை. மடக்கியவனும் நீட்டியவனும் கருத்து வேறுபாடு கொண்டு திட்டிக் கொண்டதாக வரலாறு இல்லை. தொள்ளாயிரம் வருஷமாக மதுகபுகளோடு இந்த மண்ணிலே வாழ்ந்த எங்களுக்கு எங்களினுடைய பாரம்பரியமான இந்த பாதைக்கு எந்த பிளவும் வந்ததில்லை. நீதிமன்றத்தினுடைய அந்த கதவுகளை போய் நாங்கள் தட்டனதே இல்லை. என்றைக்கு தமிழ்நாட்டில் நீட்டப்பட்ட விரல் ஆட்டப்பட்டதோ அங்கிருந்து தொடங்கியது சண்டைகள். நாங்க தொள்ளாயிரம் வருஷமா அப்படியெல்லாம் எந்த ஸ்டேஷன்லயாவது போய் நின்றுக்கிறோமா? எனவே ஜமாத்துகளை பிரிப்பதும் பிளப்பதும், கபிரிசான்களை பிரிப்பதும் பிளப்பதும், நிகா புத்தகங்களை பிரிப்பதும், ஏன் ஒரு குடும்பத்தையே பிரிப்பதும். தமிழகத்தினுடைய முன்னணி பத்திரிகை ஹிந்து எழுதியிருப்பது போல வீட்டிலே இருக்கிற பெற்றோர்களை இந்த பாவிகள் பிரிக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அழுத்தமான குற்றச்சாட்டு தெரியுமா? எழுதியவன் கைகளுக்கு பொன்னால் மோதிரமிட வேண்டும், வெள்ளியால் மோதிரமிட வேண்டும், அந்த கைகளுக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும். தமிழகத்தில் ஒரு பாரம்பரியத்தை உடைக்கிற வேளையில் இவர்கள் கடந்த காலங்களிலே ஆற்றி வருகிற விஷமத்தனத்தை ஒட்டுமொத்தத்தையும் தொகுத்து கொடுத்த பத்திரிகைக்கு கோடானும் கோடி நன்றிகள். எவ்வளவு செய்திகள்!
எனவே நான் இளைஞர்களிடத்தில் சொல்லுகிறேன், உங்களுடைய மூதாதையர்கள் கடந்து வந்த பாதையிலே இருந்து தடத்தில் கொஞ்சம் கூட நீங்கள் மாறாதீர்கள். எந்த காலத்திலேயும் அப்படி மாறி போனவர்கள் ஜெயித்து விடவில்லை என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். காலஞ்சென்று முன்னாடி போனவங்க பூரா முட்டை பயலுகன்ற முடிவுக்கு வந்துடுறான். உனக்கு ஒண்ணு தெரியுமா, நீ எல்லாம் ஹஜ்ஜுக்கே போக கூடாது. சொல்ல போனா ஹஜ்ஜு எதுக்கு தெரியுமா? ஹஜ்ஜு எதுக்கு தெரியுமா? முன்னோர்களை மதிக்க பழகிக்கொள் என்று பாடம் நடத்த தான் உன்னை கூட்டு போறான், வேற ஒண்ணுமே இல்லை ஹஜ்ஜில். அந்த அம்மா ஹாஜரா அம்மா ஓடின இடத்துல அவங்கள மாதிரி ஓடுங்கிறான். அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சுத்தின மாதிரி சுத்துங்கிறான். அவர் கல்லெரிச்ச மாதிரி அங்க நின்று எறிங்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தமிட்ட மாதிரி ஹஜ்ருல் அஸ்வத முல்ல முத்து. என்ன தெரியுமா? எல்லாம் நினைவு சின்னங்கள், நினைவு சின்னங்கள். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஹஜ் என்பது முன்னால் வாழ்ந்த முதியோர்களை மதிப்பை எப்படி செய்ய வேண்டும் என்பதை முஸ்லிம்களுக்கு கற்றுத் தருவதற்கு இறைவன் கொடுக்கிற பாடம் அது ஹஜ். ஹஜ்ஜில் வேற என்ன இபாதத் இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். இல்ல வேற என்ன இருக்கு சொல்லு பார்க்கலாம். திரும்பிய திசையெல்லாம் கபர் ஜியாரத்து. மக்காவின் திரும்பிய திசையெல்லாம் வாழ்ந்து முடித்த நபிமார்கள், அவர்களின் குடும்பம், குழந்தையின் நினைவு கூட. உலகத்தில் இருக்கிற முஸ்லிம்களை கூப்பிட்டு தண்ணி இல்லாம அந்தம்மா ஓடுனதுக்கு இவன் தண்ணி பாக்கெட்டோட ஓடுறான்ல, ஆ தண்ணியை தோல்ல வச்சுக்கிட்டே ஓடுறான். எதுக்குப்பா ஓடுற? அந்த அம்மா ஓடுச்சு, அந்த அம்மா தண்ணி இல்லாம ஓடுச்சு, நீ ஏன் ஓடுற? அல்லாஹ் சொல்லுகிறான், மூத்தவர்களை, முதியவர்களை, முன்வாழ்ந்த பரம்பரையை அல்லாஹுவுக்கு அவங்க செயல்பாடு புடிச்சு போயிருச்சுன்னா உலகத்தை பூரா செய்ய வைக்கிறான். நான் சொல்ல வர்றது, இந்த பாரம்பரியத்தினுடைய பாதை இருக்கிறது அல்லவா, இந்த தடத்தில இருந்து கொஞ்சம் கூட மாறிடாத. இந்த தடம் அல்லாஹுவால் ஆசிர்வதிக்கப்பட்ட தடம், அது மாத்திரம் சத்தியம். முப்பது வருஷத்துல மூளைக்கு மூளை மேடை போட்டதுனால ஒரு பெரிய பாரம்பரியத்தை தூக்கி வெளியே போட்டுடலாம்னு நினைக்கிறியா? இல்லை, இதுவெல்லாம் நடக்குமா? தோதுவாக அவர்களுக்கு சில விஷயம் ஆங்காங்கே அது நடக்குது, இது நடக்குது, அப்படி பார்த்தீர்களா, இப்படி படுத்தீர்களா, ஹஜரத்து சொன்ன மாதிரி கபர் முட்டி அது எது. தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு வருஷமா இவன் கண்டுபிடிச்ச ஆகப்பெரிய கெட்ட வார்த்தை ஒண்ணு சமாதி வழிபாடு என்பது. தயவு செய்து நீ பதில் சொல். சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஹதீசுகளில், ஆயிரக்கணக்கான ஹதீசுகளில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ஸ்தானிலே நின்று ஜியாரத்து செய்ததாக, அடக்க ஸ்தலங்களிலே நின்று துஆ